அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். நம்ம ஒவ்வொரு நாளும் ஜோதிட துணுக்குகள் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் சில ஜோதிட விதிகளை பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம சில விதிகளை பார்க்கலாம். நண்பர்களே, கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது. விருப்பமுடையவர்கள் அதில் இணைந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வருகின்ற இருபதாம் தேதி நெக்ஸ்ட் பேட்ச் ஆரம்பம். சரி, இப்போது முதலாவதாக தனுசு வீடு, இதை வச்சு திருமண அமைப்புக்கான சில விதிகளை நம்ம பார்க்கலாம். தனுசு வீடு இதை வச்சு இப்போது பெண்ணோட ஜாதகத்தில் தனுசு வீடு அல்லது குரு பலமாக இருக்குது. சரிங்களா? தனுசு வீடு அல்லது குரு பலமாக இருக்குது. என்னென்னா, எப்படி தனுசு வீடு பலம் அப்படின்னா, தனுசு வீட்டின் அதிபதியாகிய குரு பலமாக இருக்கார், அல்லது அந்த தனுசு வீடாகிய தனுசு வீடு ஒரு நல்ல இடமாக அந்த லக்னத்திற்கு இருந்து, சரிங்களா, அதில் ஒரு நல்ல கிரகம் இருக்கும் பட்சத்தில் தனுசு வீடு பலமாக எடுத்துக்கொள்ளலாம். அப்படி இருந்தால் ஒரு பெண் ஜாதகத்தில் அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அவங்களுக்கு திருமணம் வெகு விரைவில் நடக்கும். பொதுவாகவே தனுசு வீடு, இந்த தனுசு வீட்டில் ஒரு கிரகம் நல்லபடியாக இருந்தாலோ அல்லது தனுசு வீட்டின் அதிபதியாக குரு பலமாக இருந்தாலோ விரைவில் திருமணம் நடக்கும். அதே மாதிரி பெண் ஜாதகத்தில் தனுசு வீடோ தனுசு வீடு அல்லது குரு பாதிப்பு அடைஞ்சிருந்ததுன்னா திருமணத்தில் பிரச்சனைகள் உண்டாகும். பாதிப்புனா எப்படி எடுத்துக்கலாம்? தனுசு ராசி திதிசூன்யமாக இருந்தாலோ, தனுசு ராசியில் ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகள் அல்லது பாதகாதிபதி அமர்ந்திருந்தாலோ, குரு திதிசூன்யத்தில் அமர்ந்திருந்தாலோ, குரு ஆறு எட்டு பன்னெண்டு அதிபதிகளோடு அமர்ந்திருந்தாலோ, பாதகாதிபதியோடு இருந்தாலோ, இதெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம், திருமணத்தில் அந்த பெண்ணுக்கு பிரச்சனைகள் உண்டாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தை பொறுத்தவரையும் தனுசு வீடு நன்றாக இருக்க வேண்டும். சரிங்களா? ரைட். அதுக்கடுத்தது ஆண் ஜாதகத்தில் தனுசு வீடு, ஆண் ஜாதக தனுசு வீடு பாதிக்கப்பட்டாலும் நம்ம என்ன செய்யலாம், அங்கே விதி வித்தியாசமாக இருக்கும். திருமண தடையான ஒரு பெண்ணே கலத்தரமாக வரும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ ஆண் ஜாதகத்தில் தனுசு வீடு ஒருத்தருக்கு திசூன்யமாக இருக்குது, இல்லை இந்த குரு போய் ஒரு திசூன்யத்தில் இருக்கார். அப்போது இவங்க எப்படி ஒரு பெண்ணை பார்க்க வேண்டும் என்றால், சரிங்களா, குரு தீசூன்யத்தை காட்டிலும் அது குழந்தை சார்ந்த பிரச்சனைகளை கொடுத்து விடும் ஆணுக்கு. இருந்தாலும் நீங்கள் வந்து தனுசு வீடு மட்டும் திரிசூன்யமாக இருந்ததுன்னா ஆண் ஜாதகத்தில் அப்போ என்ன பண்ணணும்னா, நிறைய மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போய் திருமணமே ஆகாமல் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை இவங்க தேடினாங்கன்னா, அந்த மாதிரியான ஒரு பெண்ணை கிடைச்சாங்கன்னா அவங்களுக்கு அவங்கள பண்ணிக்கிறது ஒரு சிறப்பாக இருக்கும். திருமணம் தடையான பெண் கலத்தரமாக வருவாங்க, அப்படி எடுத்துக்கங்க. சரி, அதுக்கு அடுத்தது யாருக்கு பூமி மனைகள் தானமாக கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தானமாக கிடைக்கும் அல்லது இவங்க தானமாக கொடுக்கறது, இது யாருக்கு இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். தானம்னா என்னது? யாராவது ஒருத்தர் ஒரு ரிலேட்டிவ் ரிலேட்டிவில் யாரும் குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு தானமாக கொடுக்கலாம். இல்லை வீட்லேயே ஒரு தான செட்டில்மெண்ட்டில் இப்போ மாற்றிக்கிறாங்க இல்லையா, பெயர் மாற்றம் செய்து கொடுக்குறாங்களே, அந்த மாதிரி கூட வரதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. அதாவது ஒன்று நாலு ஏழு ஒம்போதில் சூரியன் குரு சம்மந்தம் இருந்ததுன்னா, ஒன்று நாலு ஏழு ஒம்போதில் சூரியன் குரு சம்மந்தப்பட்டதுன்னா பூமி மனைகள் தானமாக கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது தானம் கூட இவர் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட அங்கே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து ரெண்டாம் அதிபதி ஒம்போதுலேருந்து ரெண்டாம் அதிபதி ஒம்போதுலேருந்து சூரியன் அல்லது குரு, சரிங்களா, ஒருத்தர் வந்து இந்த சூரியன் அல்லது குரு ஒருத்தர் ஏழாம் அதிபதியாக இருந்து ரெண்டாம் அதிபதி ஒம்போதில் இருக்குது, சூரியன் அல்லது குரு ஒருவர் ஏழாம் அதிபதியாகி தொடர்பு கொண்டால் ஜாதகருக்கு இடம் தானமாக கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? ரைட் நண்பர்களே, நம்ம ஒவ்வொரு மாதமும் மிருகநந்தி நாடி என்ற ஜோதிட முறையினை வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் ஜோதிடம் வாட்ஸ்அப் மூலமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். வருகின்ற இருபதாம் தேதி இந்த மாதத்துக்குரிய பேட்ச் ஆரம்பிக்க இருக்கிறது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஒரு WhatsApp Link இருக்குது, விருப்பமுடையவர்கள் இணைந்து கொள்ளுங்கள். மீண்டும் வேறொரு பதிவுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.